உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூர் சேலை. சிங்கப்பூர் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து, கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ வந்து ஜாயிண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஜாயிண்ட் சாரி இங்கே பாருங்கள். சிங்கப்பூர் சாரினா சாட்டின் பார்டருமா, ஃபுல்லாகவே சாட்டின் பார்டர் வரும். இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். ஃபுல்லாகவே சாட்டின் பார்டர் வரும் இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி பட்டி பட்டியாக வரும், சாட்டின் பட்டி ஜார்ஜெட். இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷா பிராண்டு. இது வந்து துபாய், சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற சாரி, எக்ஸ்போர்ட் சாரிமா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடல். இது இதோட ரேட்டு வந்து வெறும் முந்நூறுரூபா தான். வேணுங்கிற சகோதரிகள் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், அட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாதும்மா. எல்லாமே பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே சிக்ஸ் மீட்டர்ஸ் மேலே வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின் சாரின்னு தெரியும். பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் new catalogue, new designs, first கிளாஸாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. இப்போ பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வரும். இதை பாருங்கள், இது கீழே பார்ட்ரு, இது மேலே டிசைன், இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குது. மோஸ்ட்லி வந்து இதில் வந்து பிளாக் தான் நிறையா வரும். எல்லாமே பிளாக் கலர் ஒன்று ரெண்டு தான் வரும். நம்ம சகோதரிகள் பிளாக் எடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. பிளாக் நிறைய வாண்டடாக கேட்பாங்க இருக்குது. இந்த இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பிளாக் தான். சிங்கப்பூர் சாரியை பொறுத்தளவுக்கு மோஸ்ட் ஆஃப் பிளாக் சாரீஸ் தான் வரும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி கூட எடுத்துக்கோங்க. ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ். இது இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒன்று பிளாக்ல காமிச்சேன், இது ஒன்று காமிச்சிடுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும் டிசைன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். இந்த சாரி வந்து ஷோரூம்லலாம் கிடைக்காதுமா. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மில்லி செகண்ட்ஸ் மட்டும்தான் வெளியில் வரும். ஃப்ரெஷ் ஆகிட்டுனா வெளியில் வராது. அதனால வந்து இது மில்லி செகண்ட்ஸு, சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ளது. ஃபுல் சாரி வந்துச்சுன்னா ஜாயிண்ட்டில் அந்த அளவுக்கு டிஃபெக்ட் இருக்காது, நல்லாயிருக்கும். வெறும் முந்நூறுரூவா தான். அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தாம்மா வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க, இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், சூப்பர் கலெக்ஷன். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக வெள்ளிக்கிழமை போட்டது பிளெயின் சாரீ போட்டோம், ஜார்ஜெட்டு சிம்மிச்சோ. அது இன்னும் கொஞ்சம் இருக்குது ஸ்டாக்கு. வேணுங்கிற சகோதரிகள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க. அதே போல் வந்து அந்த லட்சுமிபதி சாரீஸ்லேயும் ஒரு சில கலர்ஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க ஃபோட்டோஸ் அனுப்புங்க. இருக்கிறத சொல்கிறேன், இல்லைன்னா பண்டலோட அப்படியே அனுப்பிச்சி விட்றேன். பாருங்கள், இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. ஆயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறுலாம் இல்லை, வெறும் முந்நூறு தான். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி பேட்டர்ன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும் ஆஃப் சாரி பேட்டர்ன். எல்லாமே சூப்பர் மெட்டீரியல். துணி அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா இருக்கும்மா. இது இது வந்து பிராண்ட் நேம் வந்து ஆஷாமா. ஆஷா பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சாரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சிங்கப்பூர், துபாய், மலேசியா அந்த மாதிரி கண்ட்ரிக்கு தான் போகுது. அதனால தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் கொடுக்குறதே வந்து வெறும் பிளாக்லேயே கொடுத்துருப்பாங்க நிறையா. இந்த மாதிரி பிளாக் கலர் தான் நிறையா வரும். உங்களுக்கு ஒரு நூறு பீஸ் காட்டுறேன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது பீஸ் பிளாக்ல தான் வரும். ஒரு ப ஐம்பது பீஸ் தான் கலர் வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் வராத டிசைன்ஸுமா, ஒன்று ரெண்டு தான் ஏற்கனவே வந்த டிசைன்ஸு. இந்த சாரீ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நம்ம ரெகுலராக பண்ணுற சாரீ தான். நாங்கள் இதுவும் ஆஃப் சாரீ பேட்டர்ன் தான். இல்லை, இது ஒரே மாடல், ஃபுல் பிளாக். இது ஃபுல் பிளாக் வேணுங்கிறவங்க ஃபுல் பிளாக் எடுத்துக்கங்க, ஒரே கலர் ஃபுல் பிளாக். இது இது ப்ளவுஸு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸுமா. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே தேடினா கூட கிடைக்காதுமா. இதை பாருங்கள், எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அட்டகாசமான டிசைன்ஸு. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒவ்வொருத்தரும் நாலு நாள் கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி டிசைன்ஸு, அந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம இன்றைக்கி போடுற கலெக்ஷன். இது பாருங்கள், சிங்கப்பூர் சாரி இது. இங்கே பாருங்கள், இதில் நம்ம ஃபுல் சாரீ ஃபோர் ஃபிஃப்டி போட்டோம். ஃபுல் சாரீ இந்த வாட்டி வந்துச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃபுல் சாரீ கிடைக்கல, அதனால தான் ஜாயின் சாரீ கிடச்சிச்சு. ஒரே ஒரு பார்சல் ஜாயின் சாரீ போடுறேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இங்க பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்க, அருமையான டிசைன்ஸ்.
பாருங்க, நேற்று நைட்டு ஷார்ட்ஸ் போட்டேன். சாட்டர்டே நைட்டு ஷார்ட்ஸ்லேயே நிறைய பேர் ஆர்டர் போட்டாங்க. அதனால் வந்து வேணுங்கிற சகோதரர்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் பார்த்து ஆர்டர் போடுங்க வேணுங்கிறவங்க. இங்கே பாருங்கள், நேற்று ஷார்ட்ஸ் சின்ன ஷார்ட்ஸாக போட்டோம். அதில் பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அதில் உள்ளதே ஆர்டர் போட்டாங்க. இருக்கிற சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா டிசைனுமே சூப்பர் டிசைன்மா. இது வந்து ப்ளவுஸு நினைக்காதீங்க. இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸு பல்லு வராதுமா. சாரீ வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் மேலே வரும், நல்லாயிருக்கும். பல்லு இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்காதீங்க. பல்லு ப்ளவுஸ் வராது. ப்ளவுஸ் வந்து ஒன்று ஒன்று ரன்னிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இது நீங்கள் தைக்கணும்னா தைக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குமா. உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிம்மா இது. இங்க பாருங்கள், ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான்மா. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ். கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் இருக்குது, மற்ற மற்ற கலர்ஸும் இருக்குது. சூப்பர் டிசைன்மா. இங்க பாருங்க, வெறும் முந்நூறுரூவா தான். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா. ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ்மா.
பாருங்கள், ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு. உங்களுக்கு வெறும் முந்நூறுரூவா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸுங்க. இங்கே பாருங்கள், வயலட்டு, க்ரீன், சீத்தா டிசைன். இங்கே பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. கலர்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஒன்று ஒன்று ரிப்பீட்டாக வருது பாருங்கள். எல்லாமே சிங்கிள் சாரீ தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு சில சாரீ ரிப்பீட்டடாக வருது, பார்த்துங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், முந்நூறுரூபா தான், வெறும் முந்நூறுரூவா தான்மா. மேலே வந்து பிளெயினாக வரும், கீழே மட்டும் டிசைன்ஸ் வரும். பாருங்க, எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குமா. இதில் ஒரே பார்சல் தான் வந்தது, ஜாஸ்தி இல்லை ஸ்டாக்கு. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. கடைக்கு வரக்கூடிய சகோதரர்கள் டக்குன்னு கடையில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் கழித்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. நம்ம போட்டே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் ஆச்சு இந்த சிங்கப்பூர் சேலை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க சகோதரிகள், சிங்கப்பூர் சேலை எப்போ வரும் பாய், சிங்கப்பூர் சேலை எப்போ வரும் பாய்ன்னு என்கொயரி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இது இப்போ தான் கிடச்சிருக்கு. இது வந்து சிங்கப்பூர் சேலைனா பிராண்ட் நேம் வந்து ஆஷா பிராண்டு. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஷா ஆஷா பிராண்டு சாரீஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும், ரேட்டோட வரும். ரேட்டு இந்த மாடல் எல்லாமே டிசைன்ஸோடு வரும், என்ன ரேட்டுன்னு வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து டாலர் கணக்கில், அந்த ஊர் வெள்ளி ரிங்கிட்டு அந்த கணக்கில் வர்றது இது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் ஃபுல் சாரி போடும்போது ஒரு சகோதரி சிங்கப்பூர்ல இருந்து இங்கே வந்தவங்களே நம்ம கடையில் வந்து வாங்கிட்டு போனாங்க. இருபது வெள்ளி பாயின்னாங்க. இருபது வெள்ளினா எவ்வளோ கணக்கு சொன்னாங்க நம்ம ஊர் காசுக்கு. அந்த மாதிரி காஸ்ட்லியான சாரி இந்த சாரி. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் டக்குன்னு வாங்கிக்கோங்க. நீங்கள் அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. ஃபுல் சாரிக்கு ஆர்டர் போட்டிருக்கேன், கிடைச்சுன்னா கண்டிப்பாக ஃபுல் சாரி வாங்கி தரேங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான்மா. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலர்ஸு டிசைன்ஸு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா டிசைன்ஸு. அருமையான டிசைன்ஸுமா, எல்லாமே அருமையான டிசைன்ஸு. பாருங்க, வெறும் முந்நூறுரூவா. முந்நூறுரூவாய்க்கு வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண பூனம் சாரி வந்து நல்ல பிராண்டட் சாரி வாங்க போனீங்கன்னா nine hundred thousand rupees eight ஹண்ட்ரடுக்கு மேலே வருது. உங்களுக்கு இது ஜாயிண்ட்டில் வரனால இந்த ரேட்டில் கிடைக்கிது. இதே ஜாயிண்ட் இல்லைன்னா இதோட ரேட்டே வேறம்மா. உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால தான் வெறும் த்ரீ ஹண்ட்ரட்ல கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. சூப்பர் சாரி இது, சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே ரெகுலராக வாங்குகிற சகோதரர்களுக்கு தெரியும், வாங்கின சகோதரர்களுக்கு தெரியும். ஏற்கனவே வாங்கினவங்க எல்லாருமே வந்து ரிப்பீட்டட் ஆர்டர் போடுறாங்க. புதுசாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஆஷா பிராண்ட். ஆஷா பிராண்டில் சிங்கப்பூர் சாரி பார்த்துருக்குறோம், ஜாயிண்ட் சாரி. இதோட ரேட்டு முந்நூறுரூவா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனல் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.